அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Sayyidhuna Julaibeeb ரலியல்லாஹு அன்ஹு. அபூ பர்ஸா அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தற்காப்பு யுத்த பயணத்தில் இருந்தபோது சிலர்களை காண முடியவில்லையே, தேடி பாருங்கள் என்று கேட்டார்கள். எல்லோரும் கிடைத்து விட்டார்கள் என்று பதில் சொல்லப்பட்ட போது, ஜுலைபீபை காணாமல் தேடுகிறேன், நீங்களும் அவரை தேடுங்கள் என்று கூறினார்கள். அந்த வேளையிலே ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்தகளத்தில் வீரமரணம் அடைந்து கிடக்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் என்னை சார்ந்தவர், நான் இந்த ஜுலைபீபை சேர்ந்தவன் என்று குறிப்பிட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால் அவருடைய அந்த பிரேதத்தை கையிலே தூக்கி வெட்டப்பட்ட குழிக்குள்ளே வைத்து நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 4877 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பார்ப்பதற்கு உயரம் குள்ளமானவராக, அழகற்றவராக, என்ன வம்சம், என்ன குலம், என்ன கோத்திரம், பெற்றோர் யார் என்பது பற்றி எந்த தகவலும் இல்லாதவராக அறியப்பட்டவர்தான் இந்த ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சமுதாயத்திலே கேலிக்கும் கிண்டலுக்கும் இலக்கானவராக மதீனாவிலே வாழ்ந்து கொண்டிருந்த ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்ததற்கு பின்பாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வருகிறார்கள். அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களால் சொல்லப்பட்ட செய்திகள் இவையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு நமக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே கிடைக்கும் என்கின்ற அடிப்படையிலே தன்னை இஸ்லாத்திலே இணைத்து கொண்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹுடைய தூதரோடு சதா சகல காலத்தையும் கழிக்கக்கூடியவராக, எல்லா நேரங்களிலேயுமே அல்லாஹுடைய தூதரோடு ஒன்றி இருக்கக்கூடியவராக இந்த ஜுலைபீப் அவர்கள் மாறிவிட்டார்கள். அவர்களுக்கென்று யாரும் இல்லை. அவர்கள் ஒரு அனாதையாக, ஆதரவற்றவராக அல்லாஹுடைய தூதரோடே ஒன்றித்து இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து, ஜுலைபீபே, திருமணம் செய்து கொள்ளவில்லையா?
திருமணம் செய்து கொள்கிறீர்களா என்று கேட்டபோது வெட்கப்பட்டு தலை குனிந்தவர்களாக சிரித்தார்கள். பொதுவாக யாரிடத்திலேயுமே அவ்வளவாக அதிகமாக பேசிக்கொள்ள மாட்டார்கள். இந்த ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடிக்கிறீங்களா என்று கேட்டபோது அவர்கள் வெட்கப்பட்டு கீழே குனிந்தார்கள். அவர்களுடைய மனதுக்குள்ளே ஒரு ஓட்டம், நாமே ஆதரவற்றவராக இருக்கிறோம், மதீனாவிலே ஒதுங்குவதற்கு கூட நமக்கென்று சொந்த எந்த விதமான வசதி வாய்ப்புகளுமே இல்லாத நிலை, உடுத்திருக்கக்கூடிய உடை தவிர்த்து சேமிப்புகளாக எதுவுமே இல்லை. இந்த வேளையிலே நமக்கு யார் பெண் தருவார்கள், நம்மை யார் மன வாழ்க்கைக்கு துணையாக ஏற்றுக்கொள்வார்கள் என்பது போன்ற எண்ண ஓட்டங்களோடு அவர்கள் கீழே குனிந்தவர்களாக வெட்கப்பட்டிருக்கின்றதை புரிந்து கொண்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரி குலத்தை சார்ந்த ஒரு வீட்டிலே பெண் கேட்டு அந்த பெண் ஒத்துக்கொண்டு இருவருக்கும் திருமணம் நடைபெறுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுக்காக வேண்டி பிரார்த்தனை புரிகின்றார்கள். யாருமே ஏற்றுக்கொள்ளாத ஒருவரை கணவராக வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்ட அந்த பெண்ணுக்கு, யா அல்லாஹ், அவளுக்கு நன்மையை ஏராளமாய் வழங்குவாயாக, அவளது வாழ்க்கையை கடினமானதாகவும் துன்பமானதாகவும் ஆக்கிவிடாதே என்று ஒரு பிரார்த்தனை. ஒருவருடைய வாழ்க்கை நல்லபடியாக அமைவதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிரார்த்தனையை விட வேறு எது உயர்வாக பார்க்கப்படுகிறது? ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முழு மனதுடன் திருமணம் முடித்து கொண்ட அந்த பெண்மணி ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரண தருவாய் வரைக்கும் ஒன்றாக ஓப்பாக இல்லற வாழ்க்கையை பகிர்ந்து கொண்டவர்கள். யுத்தகலத்திலே ஷஹீதாக்கப்பட்டு விட்டார் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற அந்த தகவலை தெரிந்து கொண்டதற்கு பின்பாக நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு விரைவாக முடிந்து விட்டதே என்றெல்லாம் அவர்கள் சஞ்சலப்படவில்லை. அல்லாஹ் நமக்கு எதை நாடினானோ அது நடந்திருக்கிறது என்று மனதை தேற்றிக்கொண்டு சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பெண்களுக்கெல்லாம் நல்ல முன் உதாரணமாக வாழ்ந்து காட்டினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விதவையானதற்கு பின்பாக மதீனாவை சேர்ந்த அன்சாரிகளிலே அவரை மனமுனிந்து கொள்ள வேண்டும், மனம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று பலரும் போட்டி போட்டார்கள். அல்லாஹுடைய தூதருடைய அந்த துவாவின் விளைவால் இந்த உலக வாழ்க்கையிலே எண்ணற்ற பாக்கியங்களை அவர்கள் அடைந்து கொண்டார்கள் என்பதுதான் வரலாறு கூறுகின்ற உண்மை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சையதுனா ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்று பின்னணியை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.